1947ங்க அந்த டைமில் கேரளாவில் அண்ணன் தம்பிங்க, ஃபாதருங்க, அவங்க என்ன செய்கிறாங்க, இந்திய கலாச்சாரத்தின் பிரகாரம் ஒரு முனிவர்கள் போல நற்செய்தியை அறிவிக்கணும், ஜெபம் பண்ணணும் அப்படின்ட்டு கேரளாவில் இருந்துக்கிட்டு அங்கிருந்து அப்படியே இடத்த பார்த்துட்டு வராங்க. ஏதோ ஒரு இடம் கண்டுபிடிக்கணும், பெரிய இடமா கண்டுபிடிச்சி அந்த இடத்துல ஒரு முனிவர்கள் போல் நம்ம ஜெபம் பண்ணணும்னு. அப்படி அவங்க தேடி வந்து கும்பகோணத்திலிருந்து திருச்சி வந்து பிறகு இங்கே இந்த இடத்த சூஸ் பண்ணுறாங்க. இந்த வந்து மலையை பார்த்தோன்னே இது பேர் கன்றுக்குட்டி கரடும்போம். இந்த மலையை 1947 சூஸ் பண்ணுறாங்க. சூஸ் பண்ணிட்டு இங்கேயே அவங்க தங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கூட 60 பிரதருங்க அந்த சபையில் சேர்றாங்க. ஆசீர்வாதப்பர் சபை, பெனடிக்டன் மங்க்ஸ் அப்படின்னே சொல்லுவாங்க, முனிவர்கள். 1947 இந்த இடத்துல தங்கி ஒரு குறிப்பிட்ட இடத்த நிலத்தை வாங்கி போட்டுட்டு முதல் வேலை அவங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க, அப்போ இருந்த எங்களுடைய சேலம் மறை மாவட்ட ஆயர் ஹென்றி புரூனியர் அவரை வர வச்சு இந்த இடத்துல ஒரு பூசையை நிறைவேற்றி இந்த ஆசிரமம் ஆசீர்வாதப்பர் ஆசிரமத்தை ஆரம்பிச்சாங்க.